மனிதர் பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்றோம். அவர் சிறு வயதுதான், இளம் வயது, வாலிப வயது, பதினேழு வயசு. அந்த வயசுல ஒரு வீட்டுல அவர் வேலைக்காரராக இருக்கிறார். அப்பொழுது அங்க இருக்கிற அந்த எஜமானன் மனைவி இவரிடம் தவறாக நடக்க முயற்சிக்கின்றார். தொடக்க நூல் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஏழு எட்டு பத்து வசனங்கள். சில நாள்கள் சென்றபின் யோசேப்பின் மீது கண் வைத்திருந்த அந்த தலைவனின் மனைவி அவரிடம் என்னோடு படு என்றார். அவர் அதற்கு இணங்க மறுத்து தாம் தலைவரின் மனைவியை நோக்கி, என் தலைவர் எல்லாவற்றையும் என் பொறுப்பில் ஒப்படைத்து விட்டார். வீட்டிலுள்ள எதை பற்றியும் அவர் விசாரிப்பது கூட இல்லை. அவள் நாள்தோறும் வற்புறுத்திய போதிலும் யோசேப்பு அவளோடு படுக்கவோ இருக்கவோ இணங்கவில்லை. பாத்தீங்களா? ஆக யோசேப்பு அவரை விட்டு தூரமாக செல்கின்றார். யோசேப்பு தன்னை காத்து கொள்ளுகின்றார். பாவத்திலே விழுந்து விடவில்லை. இளம் வயதுதான், சிறு வயதுதான், டீனேஜ் வயதுதான், வாலிப வயதுதான். ஆனாலும் அந்த வயதிலும் அவர் கடவுளுக்கு ஏற்ப வாழ்கின்றார். அவர் அவ்வாறு தன்னுடைய பரிசுத்தத்தை காத்து கொண்டதினால் கடவுள் அவருக்கு பெரிய ஒரு உயர்வை கொடுக்கிறார். பெரிய உயர்வு. நம்மையே நாம் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரத்தில் நாம் ஜெபிக்க, என்ன ஜெபிக்க வேண்டும் என்றால், ஆண்டவரே நான் என்னுடைய பரிசுத்தத்தை காத்து கொள்ள வேண்டும். அதான் ஒரு முக்கிய முக்கியமான ஜெபமாக இருக்க வேண்டும். எல்லா ஜெபங்களுக்கும் மேலான ஒரு ஜெபம் இதுதான். பரிசுத்தமாக நான் வாழ வேண்டும், எனக்கு உதவி செய்யுங்கப்பா, எனக்கு உதவி செய்யுங்க நான் இயேசுவே என்று நாம் ஜெபித்து ஜெபித்து நம்முடைய பரிசுத்தத்தை காத்து கொள்ள வேண்டும். சீராக் புஸ்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரம் இரண்டாவது வசனம், பாம்பை கண்டு ஓடுவதைப் போல பாவத்தை விட்டு ஓடிவிடு. நீ பாவத்தின் அருகில் சென்றால் அது உன்னை கடிக்கும். அதன் பற்கள் சிங்கத்தின் பற்கள் போன்றவை, அவை மனிதரின் உயிரை போக்கிவிடும். பாத்தீங்களா? ஆக அவ்வளவு பெரிய ஒரு கொடுமையானது பாவம். ஆக பாவத்தின் அருகில் நாம் செல்லக்கூடாது. அவ்வாறு நாம் செல்லாமல் நம்மையே நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் பாவங்களால் நிறைந்திருக்கிறது. எங்கு பார்த்தாலும் பாவ செயல்கள், பாவ ஆம், பேச்சுக்கள், பாவத்திற்கு சம்பந்தப்பட்ட ஆஹ் செயல்கள் எல்லாம் இருக்கிறது. இப்படிப்பட்ட உலகில் இருக்கிற நாம் நம்மை நாம் காத்து கொள்ள வேண்டும். உலகத்தோடு நாம் எல்லோரும் ஆஹ் எல்லோரையும் போல நாம் இருந்து விடக்கூடாது. பத்தோட ஒன்று பத்தோடு நான் ஒன்று என்று இருந்து விடக்கூடாது. மாறாக நாம் கடவுளுக்கு ஏற்ற வாழ்வு வாழ வேண்டும். எபேசியர் அஞ்சு பதினஞ்சு முதல் பதினேழு வரை, ஆகையால் உங்கள் நடத்தையை பற்றி மிகவும் கருத்தாயிருங்கள், ஞானமற்றவர்களாய் வாழாமல் ஞானத்தோ ஆகவே காலத்தை முற்றும் பயன்படுத்துங்கள். ஆகவே அறிவிலிகளா அறிவிலிகளால் அறி எப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுகின்றோம், எப்படி நம்முடைய நம்முடைய செயல்கள் இருக்கிறது, நம்முடைய பிஹேவியர் எப்படி இருக்கிறது, நான் எப்படியாக வாழ்கின்றேன் என்பதை தியானித்து சிந்தித்து அறிந்து செயல்பட வேண்டும். கடவுளுக்கு விருப்பமில்லாதது ஏதாவது இருந்தால் அதை விட்டுவிட வேண்டும். யோசேப்பை போல நாமும் வாழ வாழ வேண்டும். நம்மையே நாம் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆகவே யோசேப்பு நாம் ஒவ்வொருவருக்கும் நல்ல ஒரு எடுத்துக்காட்டு. யோசேப்பை பார்த்து நாமும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால், பாவத்தை பார்த்து நாமும் ஓட வேண்டும். பாவத்தின் அருகில் செல்லக்கூடாது. இரண்டாவதாக இன்னொரு ஒரு உதாரணம், சூசன்னா என்கின்ற ஒரு பெண். சூசன்னா அவர் கடவுளுக்கு ஏற்ற வாழ்வு, பரிசுத்தமாக வாழ்கின்றார். தானியேல் இணைப்புகள் புஸ்தகத்துல பார்க்கிற இரண்டாவது அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள். பாபிலோனில் யோவாக்கிம் என்னும் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் சூசன்னாவை மணந்தார். சூசன்னா கில்கியாவின் மகள். அவர் பேரழகி, ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தவர். ஆக அவர் ஆண்டவருக்கு அஞ்சி பாவத்திற்கு தூரமாக இவ்வாறு அவர் வாழ்கின்றார். அப்படி வாழும் பொழுது இரண்டு முதியோர்கள், அவர்கள் நியாயம் பேசுபவர்கள், அவர்கள் ஆம் முதியோர்கள், ஆம் அவர்கள் இவர் மேல் ஆம் பாவ எண்ணம் கொண்டு பாவத்தின் எண்ணத்தோடு பார்க்கிறார்கள். அவள் தனிமையாக இருக்கும் பொழுது, குளிக்கச் செல்லும் பொழுது, தோட்டத்திலே குளிக்கச் செல்லும் பொழுது இவர்கள் அவருக்கு தெரியாமல் அங்கு ஒளிந்திருந்து அவரோடு தகாத உறவு செய்ய வேண்டும் என்று பார்க்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் இருவரும், அந்த பெண் தனியாக இருக்கும் பொழுது அவர்கள் பக்கத்திலே சென்று இவ்வாறு மிஸ்பிஹேவியர் செய்ய செய்ய முயற்சிக்கிறார்கள். அப்பொழுது அவள் கத்துகிறார், நான் இதற்கு இணங்க மாட்டேன். ஒருவேளை நீ இணங்கவில்லை என்றால் உன்னோடு ஒரு வாலிபன் இருந்தான் என்று நாங்கள் பொய் சாட்சி சொல்லுவோம் என்று சொன்ன போதிலும் அவள் இணங்கவில்லை, பாவத்திற்கு இணங்கவில்லை. பரிசுத்தத்தை காத்து கொண்டு எனக்கு என்ன நேர்ந்தாலும் பரவாயில்லை, நான் கடவுளுக்கு அஞ்சி வாழ்வேன் என்று சொல்லி கடவுளுக்கு அஞ்சி பாவத்திலே விழாமல் தன்னை காத்து கொண்டார். ஆக அப்படி காத்து கொண்டதால் அவரை அவர் மீது அவாண்ட பழி சுமத்தி, இவளோடு ஒரு வாலிபன் இருந்தான் என்று அவாண்ட பழி சுமத்தி அவரை கூட்டத்திற்கு கொண்டு வந்து கொண்டு வந்து அவரை கல்லால் எறிந்து கொல்ல திட்டமிடுகிறார்கள். கடைசியாக தானியேல் வந்து விசாரித்து இவ்வாறு விசாரிக்கிறார், முதியோர்களே, உங்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக நான் விசாரிக்கிறேன். அந்த பெண்ணும் வாலிபனும் தனியாக எந்த மரத்தடியின் கீழ் நீங்கள் பார்த்தீர்கள்? ஒருவர் சொல்றார், வேளா மரத்தடியில். சரி, இன்னொருத்தர் தனியா விசாரிக்கிறார், எந்த மரத்தடியின் கீழ் அவர்கள் இருவரையும் பார்த்தீர்கள்? அவர் வேற ஒரு ஆன்சர் சொல்றார், கருவாலி மரத்தடியில். ஆக இந்த இந்த ஆன்சர், இந்த பதில் மூலமா கண்டுபிடிச்சிட்டாங்க அவர்கள் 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 பொய் சொல்லுகிறார்கள் என்று. ஆக இவ்வாறாக சூசனா காப்பாற்றப்பட்டார். சூசன்னாவின் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார். சூசன்னாவுடைய வாழ்வை ஆண்டவர் பார்த்தார். சூசன்னாவின் பரிசுத்தத்தை பார்த்தார். அப்பொழுது அவளுடைய கணவர், உற்றார், உறவினர் எல்லோரும் அவரை புகழ்ந்தனர். அவருக்கு உயர்வு வந்தது, மகிழ்ச்சி வந்தது, சமாதானம் வந்தது. ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் பரிசுத்தமாக வாழும் பொழுது ஆரம்பத்திலே கஷ்டங்கள் வரலாம், துன்பங்கள் வரலாம், நம்மளை நம்மை பிளேம் பண்ண நம்மை பிளேம் பண்ணுவார்கள், நம்மை இன்னும் ஆஹ் விதவிதமான இன்னல்கள் வரலாம் நமக்கு. ஆனால் கடைசியாக ஆண்டவர் நமக்கு மகிழ்ச்சியையும் உயர்வையும் ஆசீர்வாதத்தையும் மேன்மையும் கொடுப்பார். அதைத்தான் நாம் இந்த உம் சூசனுடைய வாழ்க்கையின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளுகிற ஒரு பாடம். மத்தேயு நற்செய்தி அஞ்சு எட்டிலே பார்க்கிறோம். மத்தேயு அஞ்சு எட்டிலே, தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள். ஆக தூய உள்ளத்தோடு சூசனாவை போல நாமும் நம்முடைய பரிசுத்த வாழ்வை காத்து கொண்டு முன்னோக்கி சென்றோம் என்றால் ஆண்டவர் நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றியையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பார். நம்மோடு ஆண்டவர் இருப்பார். ஆண்டவருடைய கரங்கள் நம்மோடு இருக்கும். நம்மை ஆண்டவர் கைவிட மாட்டார். ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார். நமக்கு நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவர் வெற்றியை கொடுத்து கொண்டே செல்வார். இது உண்மை, உண்மை, உண்மை.
மூன்றாவதாக நோவா. நோவா அவருடைய வாழ்ந்த காலத்துல மக்கள் பார்க்கிறோம், மக்கள் எல்லோரும் பாவத்துல விழுந்து கொண்டு, பலவீனத்துல விழுந்து கொண்டு செய்யக்கூடாத காரியங்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நோவா தொடக்க நூல் ஆறாவது அதிகாரம் அஞ்சு முதல் ஒன்பது வரை நான் வாசிக்கிறேன். மண்ணுலகில் மனிதர் செய்யும் தீமை பெருகுவதையும் அவர்களின் இதய சிந்தனைகள் எல்லாம் நாள் முழுவதும் தீமையையே உருவாக்குவதையும் ஆண்டவர் கண்டார். மண்ணுலகில் மனிதரை உருவாக்கியதற்காக ஆண்டவர் மனம் வருந்தினார். அவரது உள்ளம் துயரமடைந்து அப்பொழுது ஆண்டவர், நான் படைத்த மனிதரை மண்ணிலிருந்து அழித்தொழிப்பேன், மனிதர் முதல் கால்நடைகள் ஊர்வன வானத்து பறவைகள் வரை அனைத்தையும் அழிப்பேன், ஏனெனில் இவற்றை உருவாக்கியதற்காக நான் மனம் வருந்துகிறேன் என்றார். ஆனால் நோவாவுக்கு ஆண்டவரின் அருள் பார்வை கிடைத்தது. நோவாவின் வழிமரபினர் இவர்களே. தாம் காலத்தவருள் நோவா நேர்மையாளராகவும் குற்றமற்றவராகவும் நடந்தார். நோவா கடவுளோடு இருந்தார். ஆக நோவா கடவுளோடு இருந்தார். நோவா குற்றமற்றவராக நேர்மையாளராக அவர் இருந்தார். அதனால்தான் ஆண்டவர் அவருக்கு அவருடைய ஆண்டவருடைய அருள் பார்வை அவருக்கு கிடைத்தது. நோவா காப்பாற்றப்பட்டார். நோவாவின் குடும்பம் காப்பாற்றப்பட்டது. மற்ற எல்லோருமே இறந்து விட்டார்கள். அந்த மழை, அந்த நீரினால், மழை நீரினால், வெள்ளத்தினால் எல்லோருமே அழிந்தார்கள். நோவா குடும்பம் காப்பாற்றப்பட்டது. ஏனென்றால் நேர்மையாக, கடவுளுக்கு நேர்மையாக தன்னுடைய பரிசுத்த வாழ்வை காத்து கொண்டு வாழ்ந்ததால். ஆக இந்த காலம் பொல்லாதது, பொல்லாத காலத்தில் இருக்கிறோம், தீமையான காலத்தில் இருக்கிறோம், பாவம் நிறைந்த காலத்தில் நாம் இருக்கிறோம். இதுவும் நோ நோவா காலத்தை போலத்தான் இப்போது மாறி வருகிறது. எங்கு பார்த்தாலும் பாவங்கள், ஓரினை சேர்க்கை மற்றும் இன்னும் ஆம், நம்ம நம்ம சொல்ல முடியாத காரியங்கள், பாவ காரியங்கள் நடக்கிறது. இப்படிப்பட்ட உலகத்திலே நாமும் அவர்களோடு சென்று விடாமல், நாமும் அவர்களோடு மூழ்கி விடாமல், நாம் நோவாவை போல நாம் இறைவனுக்கு ஏற்ற வாழ்வு வாழ வேண்டும். அப்பொழுதுதான் நாம் காப்பாற்றப்படுவோம். அப்பொழுதுதான் ஆண்டவர் நம் மீது இரக்கம் பாராட்டுவார். அவருடைய அருள் பார்வை நம் நமக்கு கிடைக்கும். நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆக நோவாவை பார்த்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நான்காவதாக தாவீது தாவீது பாருங்க, சிறு வயதாக இருக்கும் பொழுது கடவுளை துதிப்பதும் ஆராதிப்பதும் ஆண்டவருக்கு ஏற்ற வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் சிறு வயதிலே. அப்ப ஆண்டவர் சொல்றாரு சாமுவேல்கிட்ட, சாமுவேல் நீ போ, ஈசாய் வீட்டுக்கு போ, ஈசாய் வீட்டுக்கு போய் அந்த ஈசாய் பிள்ளைகள் ஒருவரை நீர் ஆஹ் ராஜாவாக அரசராக நீர் அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று சொல்லி அனுப்புகின்றார். அப்ப சாமுவேலும் போறார் ஈசாய் வீட்டுக்கு போய் ஈசாயிட்ட சொல்றார், உங்க பிள்ளைகள் எல்லாம் அனுப்புங்க, ஒருத்தரை நான் ராஜாவா அனுப்பி அபிஷேகம் பண்ண போறேன்னு சொன்ன உடனே அவர் ஈசாய் ரொம்ப தெளிவா என்ன பண்றாரு, வீட்டுல யார் யாரு உயரமா இருக்கிறாங்களோ, யாரு யாரு நல்ல வலிமையா இருக்கிறாங்களோ, யாரு படிச்சவன் யாரு, யாரு மிலிட்ரியில வேலை செய்யறாங்க, இப்படிப்பட்ட ஆஹ் அவர்களை அனுப்பி வைக்கிறார் ஒன்றன் ப ஒன்றன் பின் ஒன்றாக. அப்ப சாமுவேல் பார்க்கிறார், உயரத்தையும் உருவத்தையும் எடையையும் அவர்கள் ஞானத்தையும் உலக ஞானத்தையும் பார்க்கிறார். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அவருடைய முகத்தை பார்க்காதே, நான் நான் உள்ளத்தை பார்க்கிறேன் என்று சொல்லி ஞாபக அப்ப அனுப்பி வை. அப்ப அனுப்பி வைக்கிறார் ஈசாய். அவரை பார்த்தவுடனே இவர்தான் இவர்தான் எண்ணெய் ஊற்று அபிஷேகம் பண்ணு, இவர்தான் நான் இஸ்ரேல் தேசத்திற்கு நான் ராஜாவாக தேர்ந்தெடுத்த ஒரு நபர் என்று சொல்லி தாவீதை ஆண்டவர் அபிஷேகம் பண்ணுகிறார் ராஜ அரசராக. சவுல் அரசருக்கு அதுக்கப்புறம் பார்த்தா தாவீது தான். ஏனென்றால் தாவீது தன் இதயத்தை காத்து கொண்டு.